வாஸ்துல தொழில் முடங்குது அப்படின்னா, தொழில் முடங்குதுன்னா, தொழில் வீழ்ச்சி அடையுதுன்னா இதுதான் காரணமாக இருக்கும். அப்போ பொதுவாக தொழில்காரகன்னா நம்ம யாருன்னு சொல்கிறோம்? தொழில்காரகன் அப்படின்னா சனி. இப்போ இந்த சனி மேற்கு திசையில தான் இருப்பார். அப்போ உங்களுடைய வீட்டில் மேற்கு திசை பாதிச்சா கண்டிப்பாக தொழில் முடங்கத்தான் செய்யும். மேற்கு திசையில் பாதிச்சானா என்ன அர்த்தம்? இந்த மேற்கு திசையில் ஒரு கிணறு வெட்டுறது, போர் போடுறது, செப்டிக் டேங்க் போடுறது, ஒரு தண்ணி தொட்டி அமைக்கிறது, இந்த இடங்கள்ல கிணறு, போரு, தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்கு இது எல்லாம் போட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தொழில் 100% முடங்கியே தீரும். அதே மாதிரி உங்க இடத்துல இந்த மேற்கு பகுதியை உயரமாக தான் வச்சிருக்கணுமே தவிர மேற்கு பகுதியை டவுன் பண்ணி, அதாவது பள்ளமாக இருந்தா, நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சென்டென்ஸில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அது யாராக இருந்தாலும் சரி தொழில் முடங்கியே தீரும். அப்போ தொழில் முடங்காமல் இருக்கணும்னா இந்த மேற்கு திசையை நீங்கள் பலப்படுத்தணும். செப்டிக் டேங்கு, கிணறு, போரு, தண்ணி தொட்டி இதெல்லாம் வராமல் இந்த வச்சிருந்தீங்கன்னாவே தொழில் எந்த சூழ்நிலையிலும் முடங்குவதற்கு வாய்ப்பில்லை.